திருக்குறள் கதைகள். கதை எண் இருநூற்று அறுபத்தெட்டு. சேதுவின் உண்ணாவிரதம். சேது உண்ணாவிரதத்தைத் தொடங்கி ஐந்து நாட்கள் ஆகிவிட்டன. அமைச்சர் ஒருவர் சேதுவை பார்க்க வந்தார். அவனிடம் சற்று நேரம் பேசிவிட்டு கிளம்பும்போது பத்திரிகையாளர்களிடம்,
யாருக்கும் பாதிப்பில்லாமல் இந்த நெடுஞ்சாலை திட்டம் செயல்படுத்தப்படும் என்று முதல்வர் உறுதியளித்திருப்பதை சேது அவர்களிடம் சொல்லி, அவர் தன் உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற முதல்வரின் வேண்டுகோளையும் அவரிடம் தெரிவித்திருக்கிறேன். அவர் உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்வார் என்று நம்புகிறேன்.
என்று சொல்லிவிட்டுப் போனார். ஆனால் சேது உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்ளவில்லை. அமைச்சர் சொன்னதைப் பற்றி நிருபர்கள் சேதுவிடம் கேட்டபோது,
இந்த திட்டம் கைவிடப்படும் வரை உண்ணாவிரதம் என்றுதான் இதை ஆரம்பித்தேன். திட்டம் கைவிடப்படும் என்று அமைச்சர் சொல்லவில்லையே
என்றான் சேது சுருக்கமாக. பதினைந்தாம் நாள் முதலமைச்சரே சேதுவை பார்க்க வந்தார். சேதுவிடம் தனியாக பேச வேண்டும் என்று அவர் கேட்டபோது சேது ஒப்புக்கொள்ளவில்லை. அவன் அருகில் மேடையில் அமர்ந்திருந்த போராட்டக் குழு உறுப்பினர்கள் அவனை வற்புறுத்தி ஒப்புக்கொள்ளச் செய்தனர். பத்து நிமிடம் உண்ணாவிரத மேடையிலேயே திரைமறைவில் சேதுவிடம் பேசிவிட்டு முதல்வர் பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் கிளம்பிவிட்டார். முதலமைச்சர் அவனிடம் பேசியதைப் பற்றி பத்திரிகையாளர்கள் சேதுவிடம் கேட்டபோது,
அன்னிக்கு அமைச்சர் சொன்னதைத்தான் முதல்வரும் சொன்னாரு. உண்ணாவிரதத்தை கைவிடச் சொன்னாரு. அரசு நல்ல முடிவை எடுக்கும்னு சொன்னாரு
என்றான் சேது.
உங்க முடிவு?
திட்டத்தை கைவிடறதா அரசு அறிவிச்சதும் உண்ணாவிரதம் முடியும்
என்றான் சேது. சொல்லும்போதே அவன் குரலில் பதினைந்து நாட்கள் உண்ணாமல் இருந்ததன் சோர்வு தெரிந்தது. பத்திரிகையாளர்கள் சென்றதும் போராட்டக் குழு உறுப்பினர்கள் மூன்று பேரிடம் முதல்வர் தன்னிடம் சொன்ன வேறு சில விஷயங்களை சேது பகிர்ந்து கொண்டான்.
இதுக்குத்தான் அவர்கிட்ட தனியா பேச மாட்டேன்னு சொன்னேன்
என்றான் சேது.
எங்களுக்கு உங்களைப் பத்தி தெரியுமே. நாங்க இருந்திருந்தா அவர் வெளிப்படையா பேசியிருக்க மாட்டாரு. இப்ப உங்ககிட்ட அவர் ஆசை காட்டி பேசினதிலேந்து அவர் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுடுச்சில்ல
என்றார் ஒரு உறுப்பினர்.
தம்பி, தவம் பண்ணினா கடவுள் வேணும்னா வரம் கொடுக்கலாம். ஆனா உண்ணாவிரதத்தை மதிச்சு அரசாங்கம் தன்னோட முடிவை மாத்திக்காது. உங்களுக்கு சின்ன வயசு. நீங்க இன்னும் ரொம்ப நாள் நல்லா வாழணும். உங்க உடம்பு மோசமாய்க்கிட்டிருக்கு. நீங்க உண்ணாவிரதத்தை முடிச்சுடுங்க. நாம மறியல், ஊர்வலம்னு வேற மாதிரி போராடி பார்க்கலாம்.
என்றார் வயதில் மூத்த ஒரு உறுப்பினர்.
உங்க அக்கறையும் வாழ்த்துமே பெரிய வரம்தான் ஐயா.
என்று சொல்லி பணிவாக அவர் கோரிக்கையை மறுத்துவிட்டான் சேது. சேதுவின் உண்ணாவிரதம் இருபத்தைந்தாவது நாளை எட்டிய போது அவன் உடல்நிலை மோசமாகி வருவதாக அவனை பரிசோதித்த மருத்துவர் அறிவித்தார். சேதுவுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் மக்களின் கோபத்தை சமாளிக்க முடியாமல் போய்விடும் என்று பயந்த அரசு நெடுஞ்சாலை திட்டத்தை கைவிடுவதாக அறிவித்தது. சேதுவின் உண்ணாவிரதம் முடிவுக்கு வந்தது. சில நாட்கள் கழித்து நெடுஞ்சாலைக்கு எதிராக போராட்டம் நடத்தியவர்கள் சேதுவுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினர். விழாவுக்கு தலைமை ஏற்றவர் சொன்னார்.
இந்த விழாவை நாங்க நடத்துறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த நெடுஞ்சாலை திட்டத்தால விவசாயிகளான எங்களோட நிலங்கள் பறி போகுங்கிறதாலதான் நாங்க இந்த போராட்டத்தை நடத்தினோம். ஆனா தன் உயிரை பணயம் வச்சு உண்ணாவிரதம் இருந்த நண்பர் சேதுவுக்கு இங்கே ஒரு சதுர அடி நிலம் கூட கிடையாது. மத்தவங்களுக்காக, இந்த ஊருக்காக, இந்த பகுதி மக்களுக்காக அவர் இதைச் செஞ்சாரு. அந்த காலத்தில தவம் பண்ணினவங்கள பல பேர் தங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைக்கணும்னு தான் தவம் பண்ணி இருக்காங்க. ஆனா உண்ணாவிரதம்ங்கிற இந்த தவத்தை இருபத்தைந்து நாட்கள் செஞ்ச சேது இதை தனக்காகச் செய்யல, மத்தவங்களுக்காக செஞ்சிருக்காருங்கிறதை இந்த உலகத்துக்கு உரக்கச் சொல்லத்தான் இந்த பாராட்டு விழா. இந்த ஊர்க்காரங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த பகுதியில இருக்கிற எல்லாருக்குமே அவர் ஒரு தெய்வம்.
அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் இருபத்தேழு. தவம். குறள் இருநூற்று அறுபத்தெட்டு. தன்னுயிர் தானறப் பெற்றானே ஏனைய மன்னுயிரெல்லாந் தொழும். பொருள்: தவ வலிமையால் தன் உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனை மற்ற உயிர்கள் எல்லாம் கைகூப்பி வணங்கும். நன்றி.